பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
Jharkhand மாநிலத்தில் குத்தகை சட்டத்தின்படி பழங்குடியினருக்கு அளிக்கப்பட்ட விற்க முடியாத பிரிவில் உள்ள ஆயிரத்து எண்ணூறு ஏக்கர் நிலத்தை அரசாங்கமும் கடத்தல் கும்பலும் இணைந்து அபகரித்துள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜார்க்கண்டின் சோட்டா நாக்பூரில் பழங்குடியினருக்கு அளிக்கப்பட்ட ஆயிரத்து எண்ணூறு ஏக்கர் நிலத்தை அபகரித்து விட்டதாக எழுந்த தொடர் புகார்களின் காரணமாக அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டது. மேலும் இந்த ஊழலில் சம்பந்தப்பட்டுள்ளதாக ஜனவரி முதல் இதுவரை ஜார்க்கண்ட் முதல்வர் ஹேமந்த் சோரன் உட்பட இருபத்தி ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த வழக்கின் முக்கிய குற்றவாளியான பானு பிரதாப் பிரசாத் மற்றும் பதினேழு அதிகாரிகளின் சொந்த இடங்களில் நடத்தப்பட்ட சோதனையில் பதினோரு பெட்டிகளில் இருந்த சொத்து ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும், வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் கடத்தல் கும்பல் இணைந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி இரண்டு வரை உள்ள ஆவணங்களை போலியாக தயார் செய்ததாகவும், போலி முத்திரைகளை பயன்படுத்தி பின் தேதியிட்டு அந்த நிலத்தை அபகரித்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மொத்த நிலங்களின் மதிப்பு மூன்றாயிரம் கோடி என்றும் அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது.